ரெண்டு பாத்திர கடை. நான் வீட்டுல இருந்து காரை வர சொல்லி கார்ல ஏறி கை நீட்டிட்டு வேலை செய்யறவங்கள்ட்ட பணத்தை வாங்கிட்டு நான் போவேன். அந்த 100 ரூபா வாங்குறதுக்கு 1000 1500 செலவு. இப்படித்தான் அந்த சங்கத்தை நாங்க கட்டமைச்சோம். அப்ப இந்த வெற்றிவேல் ஒரு எம்எல்ஏ இருந்தார் காங்கிரஸ் கட்சியில. அவர் இந்த பட்டாளம் வியாபாரி சங்கத்துக்கு தலைவர். அப்ப பட்டாளம் இந்த ஓட்டேரி பக்கத்துல இருக்கு, அந்த சங்கத்துக்கு அவர் தலைவர். அவர்கிட்ட போறோம், ஐயா அந்த மாதிரி சென்னை புறநகர் சங்கம், ஏன்னா தலைவர் அப்பா தருணாச்சி, பொருளாளர் கந்தசாமி செட்டியார், நாங்க மூணு பேரும் தான் போவோம். இதே வேலையை நடந்தாலே ஐயா இந்த 100 ரூபாய்க்கு நீங்க என்னதே வேலை செய்யலாம், சங்கம் சங்கம் வந்துட்டீங்கன்னு எங்க பேர்ல பயங்கரமான தாக்குதல் நடத்தினார். அவர் பிற்காலத்துல எம்எல்ஏ ஆயிட்டார். சில இடங்கள்ல அவ்வளவு இதா பேசுவாங்க. முதல் ஆலோசனை கூட 12 சங்கம் தான். அந்த 12 சங்கம் 360 சங்கமா ஆகுறதுக்கு 12 வருஷம் ஆச்சு. நீங்க நல்லா தெரிஞ்சுக்கிடுங்க. 360 சங்கங்களை இணைப்பதற்கு எனக்கு 12 வருஷம் ஆச்சு. அந்த 12 வருஷத்துக்குள்ள நமக்கு ஸ்டெப் எல்லாம் க்ளோஸ். அடுத்த ஸ்டெப்புக்கு நம்ம போக முடியல. போக முடியாத ஒரு கட்டத்துல சில நான் தேடுறேன். அந்த சில சக்திகள் வருகிறார்கள். அந்த சக்திகள் வருகிறார்கள். 12 வருஷம் ஒரு இயக்கம். இந்த இயக்கத்துல அப்பதான் நம்ம தொழில் வரி போராட்ட காலம் பரபரப்பா இருக்கு. சென்னை புறநகர், சென்னை புறநகர். கரெக்டா ஒரு கும்பல் வருது, கரெக்டா கேட்ச் பண்றாங்க. நானும் குடும்ப சூழ்நிலையை கருதி ஒதுங்கி இருக்கிறேன். அந்த சங்கங்கள் எப்படி கிளை சங்கங்கள் ராஜாவாக கோலோச்சினார்களோ அதே சமுதாயம் சிலருக்கு அடிமை சாசனம் எழுதி கொடுத்து விட்டார்கள். திருவல்லிக்கேணி சங்கம் எப்படி தலை நிமிர்ந்து நின்றதோ அந்த திருவல்லிக்கேணி சங்கம் ஒரு மாநில தலைவருக்கு அடிமை சாசனம். நான் அவன் குரூப்பு, நீ இவன் குரூப்பு, நீ என்னைக்கு நமது தன்மானத்தை நாம் விட்டோமோ அன்றே வணிகருடைய பிரச்சனைகள் தீர்க்கப்படவில்லை. ஒரு தொழில் வரி பிரச்சனைக்கு 3 நாள் கடை அடைத்தோம். எனக்கு முந்தைய காலத்தில் நுழைவு வரிக்காக 3 நாள் கடை அடைச்சோம். எம்ஜிஆர் ஆட்சி காலத்தில் இந்த நுழைவு வரி படுக்கும்போது 3 நாள் கடை அடைக்கும் போது எவ்வளவோ பிரச்சனைகள். டெல்லியில இருந்து அப்ப ராஜீவ்காந்தி எம்பி, அவர் இந்திரா காந்தி அவருடைய புதல்வன் ராஜீவ்காந்தி தானா? ஆமா, அவரை கூப்பிட்டு மாநாடு போட்டு தான் அந்த பிரச்சனையை ஓஞ்சிட்டு. அதுக்கப்புறம் தொழில் வரி பிரச்சனைக்கு 3 நாள் கடை அடைச்சோம். முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்கள் அவங்க கடை அவங்க கூட்டுறாங்க அப்படின்னு அவங்க விட்டுட்டாங்க. அதுக்கப்புறம் ஆட்சி மாறி கலைஞர் அவர்களை வள்ளுவர் கோட்டத்தில் அழைத்து ஒரு கோரிக்கை மாநாடு வைத்து அந்த தொழில் வரி பிரச்சனை முடித்தது நாம் தான்.
எந்த சங்கமும் முடிக்கவில்லை, எந்த சங்கமும் செயல்படவில்லை. இந்த 100 ரூபாய் மட்டுமே வாங்கி செயல்பட்டுக் கொண்டிருந்த கலாச்சாரத்தை மாற்றி அந்த 13 ஆண்டுகளுக்கு பிறகு அந்த வணிகர் தினத்தை முழு வர்த்தகமாக மாற்றிவிட்டார்கள். ரங்கநாதன் தெருவில் போய் கெஞ்சுகிறேன், இறந்து போனார் 7வது வணிகர் தினத்தில் அவர் போய் கெஞ்சி பண்றேன், இந்த ரங்கநாதன் தெருவில் மட்டும் வணிகர் தினத்துக்காக கடை அடையுங்கள், நீங்க கடை அடைச்சா தமிழ்நாடு பூரா கடை அடைப்பாங்கன்னு தான் சொன்னேன். ஆனால் அந்த செல்வரத்னா சொன்னாங்க, நீங்க என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க, என் கடையில எத்தனை ஆயிரம் பேர் வேலை செய்யலாம், நான் ஒரு நாள் கடை அடைச்சா எனக்கு எவ்வளவு நஷ்டம், உங்களுக்கு எவ்வளவு பணம் வேணுமோ வாங்கிக் கொள்ளுங்கன்னு சொல்றாரு. என்கிட்ட உங்கள் பணம் தேவையில்லை, நீங்கள் கடை விடுமுறை அளிக்க வேண்டும் அப்படின்னு நம்ம உழைச்சோம். அப்படிலாம் போய் நாலாவட்டத்துல அந்த வணிகர் தினத்தை எந்த ரங்கநாதன் தெரு கடை அடைக்க பணம் வேண்டாம் என்று சொல்லி வந்தேனோ என்னோடு வந்தவர்கள் சரியான ஒரு சூழ்நிலையை புரிந்து கொண்டு அந்த வணிகர் தினத்திற்கு ரங்கநாதன் தெருவில் மட்டும் 2 கோடி ரூபாய் வசூல் பண்ணார். 2 கோடி ரூபாய் கற்பனை பண்ணி பாருங்க. இப்போ 60 கோடி ரூபாய் ஊழல். இப்ப ஒருத்தர் தூக்கி சட்டை போட்டு கிடக்கான், அது வேற. அதானே? ஆமா, அந்த மாதிரி எழுத்து போட்டு இப்ப பத்திரிக்கை பக்கம் பக்கமா எழுதுறான். அதை பத்தி யார் கவலைப்படுறா? இப்போ அப்படியே கவலைப்படல. மாலைகள் மரியாதைகள் இங்க இப்ப கொண்டு மாலையை கொண்டு போட்டாங்க. நான் வேண்டானே சொன்னேன். நேற்று செங்கல்பட்டுல இருந்து வந்திருந்தாங்க எல்லாரும். இவ்வளவு பெரிய கேக்கு பெட்டி, சாமி வேண்டாம், நான் வெட்டவே விடலை. ஆனா இங்க உங்க முன்னால அதை நான் வெட்டி சம்மதிச்சேன். ஏன்னா அது ஒரு சொந்த கதை தானே. அதை நான் கொஞ்சம் மனசு, ஏன்னா வயசு 70 தாண்டி விட்டது அல்லவா, சில ஆசாபாசங்கள் எனக்கு இருக்கும். அந்த இழப்புனால நான் பிறந்தநாள் விழா கொண்டாடல, அதான் உண்மை. இனிமேல் நீங்கள் என் மீது நம்பிக்கை வைத்து இத்தனை பேர் சென்னை நகரிலே வந்திருக்கிறீர்கள் என்று சொன்னால் இதை எதிர்காலத்தில் நான் எப்படி கொண்டு செல்ல வேண்டும் அப்படிங்கிறத மட்டும் சொல்லிடுறேன். சிங்கத்திற்கு வாலாக இருப்பதை விட எலிக்கு தலையாக இருப்பது சிறந்தது அப்படின்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க. அப்படின்னா உங்ககிட்ட கேட்க மதுரை இல்லைன்னா வேற சிந்தனை இல்ல. சிங்கத்திற்கு வாலாக இருப்பதை விட எலிக்கு தலையாக இருப்பது சிறந்ததுன்னு சொன்னான். யாரோ யாரோ அம்மையார் சொன்னாரோ கம்பர் சொன்னாரோ எவ்வளவு சொன்னான். இதை சரியா நம்ம ஆளு பிடிச்சுக்கிட்டு நன்றாக பயணித்துக் கொண்டிருந்த நமது சங்கத்தில், நம்ம சங்கத்துல தான் சொல்லணும், என்ன மற்ற சங்கத்துல தான் சொல்ல முடியாது. நம்ம சங்கத்துல தான் பணம் கிடையாது, மற்ற சங்கத்துல பணம் கிடைக்கும். ஆனால் நம்ம சங்கத்துல இருக்கிற உண்மை நிலவரத்தை நான் உங்களுக்கு சொல்றேன்.
நான் அவர்கிட்ட போய் வாழா இருக்கிறதோட நானே ராஜாவா எலியா எலிக்கு தலையாயிடுறேன் அப்படின்னு நம்மகிட்ட இருந்து ஒரு 4-5 பேர் எலி தலையாயிட்டாங்க. எலி பெருக பெருக என்ன ஆகும் நாட்டுல? அழிவு தானே,
அழிஞ்சு போயிடும், எல்லாமே அழிஞ்சு போயிடும்.
அழிஞ்சிரும் தான். அப்படியே கூட இருக்கான் எலி அப்படி போயிடும். அது நாட்டு எலியா இருந்தாலும் சரி, வீட்டு எலியா இருந்தாலும் சரி, வயல் எலியா இருந்தாலும் சரி, எலி எலி தானே, எலி எலி தானே. என் சிங்கம் வருதுன்னு அணிவகுத்து நின்னா தானே நீ ஜெயிக்க முடியும். சிங்கம் சிங்களா தானடா வரோம் அப்படின்னு சிங்க பக்கத்துல தானே அணி வைக்கணும். இல்ல நான் எலியா இருப்பேன் எலியா இருப்பேன் அப்படின்னு இன்னைக்கு வரைக்கும் ஒரு எலி வந்திருக்கு. இன்னைக்கு ஒரு எலி வந்திருக்கு சிங்கம் பக்கத்துல. ஆமா, நான் ஓப்பனா பேசுறேன். இங்க இருக்க எல்லா சமுதாயத்தை சேர்ந்தவங்களும் இருக்கீங்க. நான் ஓப்பனா பேசுவேன். ஒருத்தர் நம்ம சங்கத்துல இருந்து ஒரு உலக நாடார் சங்கம் ஆரம்பிச்சார். உலகம் தமிழ் இல்ல, ஆமா, உலகம் நாடார் சங்கம் ஆரம்பிச்சாரு. ரொம்ப இப்படி சங்கம் ஆரம்பிக்கப்ப நம்ம நல்லா தானே போயிட்டு இருக்கோம். நம்ம சங்கத்தை வலுவதற்கு இது ஒரு துணை அமைப்பு, நம்ம உலகத்துக்கு அமைப்பு இது ஒரு துணை அமைப்பு அப்படின்னு ஆரம்பிச்சுட்டான். எந்த துணை அமைப்பு வைக்க போறான்னு பார்த்தா ஒரு யாதவர் வர்றார். அவருக்கு நல்ல சங்கம் என்ன சங்கம்? ஒரு பர்னிச்சர் கடை நாயகர் போறாரு. ஏன்னா எல்லாரும் அருண்குமாருக்கு பலமா இருக்காங்கன்னா. ஆமா, ஒரு பிரியாணி கடை பாய் போறாரு. இவன் என்னடா உலகத்தை காப்பாத்துற நாடார் இவன் பின்னால ஏன் போறான்னு எனக்கு ஒரு அதிர்ச்சி. ஆமா, இது எப்படி எப்படி இவன் பண்றான் அப்படின்னு அப்படியே யோசனை பண்ணி பார்த்தா நேற்று காலண்டர் அடிச்சுட்டான் எதிர்முகம். அதான் சொன்னேன், இதை போட்டு அதை பண்ணி இது பண்ணி ஏதோ பண்ணிட்டானுங்க. பண்ணி காலண்டர் அடிச்சு இப்ப எங்க கூட வாங்கன்னு சொல்லி பண்றான். நம்ம மணிகண்டன் தெரியுமா எல்லாருக்கும்? இங்க தெரியுமா? அவர் இப்ப என்ன பண்றாருன்னு தெரியுமா? சங்கத்துக்கு மணி ஒரு 3 மீட்டிங் நீங்க போகலையே, எதுவும் பிரச்சனையா உங்களுக்கு? உடனே அவன் பொண்டாட்டி பார்க்க மாட்டான், அவன் பொண்டாட்டிக்கு என்ன வாங்கி கொடுக்கணும்னு பார்க்க மாட்டான். அடுத்தவன் பொண்டாட்டி எப்படி இருக்கானே பார்த்து அவன் பொண்டாட்டி அடுத்த கூட போயிடுவான். மணி ஒரு 3 மீட்டிங் நீ போகலையாம, இது விசேஷமா? ஆமா, மணி இருக்கு. மணி விலகத்து இது என்னடா ஒரு கொடுமையா இருக்கு, நம்ம நாடா இல்லையே, நம்ம வேற இல்ல அப்படின்னு இப்படித்தான் நடந்துகிட்டு இருக்கு. இதை நீங்க புரிஞ்சுக்கிடுங்க, இதை புரிஞ்சுக்கிடுங்க. ஜாதி இன்னைக்கு அரும்பூட அணிவகுத்து இருக்கிற யாரு? பிரகாஷ் ஐயர்.
பண்ணி சொல்றாங்க சார். ஜெயபாலன் ஏன்னா நம்ம கூட என்ட்ரி ஆகும்போது அந்த ஜெயபாலன் என்ன தொழில் பண்ணாரு தெரியுமா? 15 பேரை வேலைக்கு வச்சுக்கிட்டு ஏசி ரூம்ல உட்கார்ந்துட்டு இருந்தாரு, செல்போன் கடை வச்சுக்கிட்டு. இன்னைக்கு பொண்டாட்டியும் பிள்ளையும் இருந்து ஒரு சின்ன மளிகை கடை வச்சு சாப்பிட்டுட்டு இருக்காரு. என்ன தொழிலதிபராகிறார்? ஏன்னா எங்களுக்கு மணி வந்துட்டாரு, என்ன எல்லாரும் தொழிலதிபர் ஆகிறாரு சுரேந்தர் மாதிரி. அப்போ ஏதோ பயணி தவறிட்டு டக்குன்னு ஏதோ பண்ணிட்டாங்க, ஏதோ பண்ணிட்டாங்க. ஆமா, அருண் கூட இருக்கிறவங்க சும்மா இல்லை. எனக்கு நான் முந்தி செயலாளர்கிட்ட கேட்பேன் எங்கேயாவது போனோம்னா, அவரு நம்ம வேலை அந்த சாப்பாடு சொல்ற வேலை மட்டும்தான் ஆச்சு. எத்தனை ஆயிரம் பேர் வேணாலும் கூப்பிடுவாங்க, அதோட முடிச்சிருக்கு. அப்புறம் என்கிட்ட 120 ரூபா தான் இருக்கு. என்ன ஓப்பனா சொல்லிடுவாரு. பொருளாளர்கிட்ட மண்டையை சொல்லுவேன். அவர் அங்கங்கன்னு பீராஞ்சி பார்த்து அண்ணாச்சி இன்னைக்கு ஒரு 10 அனுப்பியிருக்கேன், 10 நம்மளுக்கு ஒரு ட்ரிப் தானே அப்படி போயிடும். அப்படி போய்கிட்டு இருக்கு. இப்ப நல்லா போய்கிட்டு இருக்கு. கோயம்புத்தூர்ல நல்லா பண்றாங்க, மதுரையில நல்லா பண்றாங்க, நெல்லையில நல்லா பண்றாங்க. இன்னைக்கெல்லாம் நெல்லையில நம்மளுக்கு ஒரு பதவி போட்டிருக்கோம். இந்த நெப்போலியன் நடிகர் இருக்காருங்களா, அந்த பையன் கடுமையா பாதிக்கப்பட்டிருக்கும் போது அவனுக்கு குணப்படுத்தின ஒரு டாக்டர், குணப்படுத்தின பிறகுதான் அவனுக்கு கல்யாணம் பண்ணாங்க. அந்த டாக்டருக்கு அவர் ஆஸ்பத்திரியே கட்டி கொடுத்துருக்காரு நெல்லை. அந்த பையனை ஆளாக்கியிருக்காரு அந்த டாக்டரு. எல்லாரும் போயிருக்காங்க, யாருக்குமே அவர் வரல. நம்மகிட்ட வந்துட்டு வந்து இன்னைக்கு ஒரு 50,000 ரூபாய் கொடுத்துட்டு இருக்காரு நம்ம நிர்வாகி. ஆக காலங்கள் கணிகிறது. நம்ம பொழிச்சலூர் கிளை ஓபன் பண்ணாங்க 2 லட்சம்.